ஆண் - பெண் ஊதிய வேறுபாடுகளும் அதில் கி.வீரமணி செய்த அறிவு மோசடித்தனத்தையையும் இந்த காணொலியில் காண்போம். முசுலீம் நாடு முந்துகிறது என்கிற தலைப்பில் 26 செப்டம்பர் 20 நாள் விடுதலை பத்திரிகையின் செய்தியும் சிந்தனையும் பகுதியில் ஒரு செய்தியும் மற்றும் அதற்கு விடுதலை பத்திரிகை ஆசாமியின் சிந்தனையும் தரப்பட்டிருந்தது. அது என்னவென்று பார்ப்போம். செய்தி ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆண் - பெண் இருவருக்கும் சம ஊதியம். இதற்கு கி.வீரமணியின் விடுதலை பத்திரிகை ஆசாமியின் சிந்தனை தரும் கருத்து இது. விவசாயத் தொழிலில் ஆண் - பெண்களுக்கிடையே ஊதிய வேறுபாடு கூடாது என்று திராவிட விவசாய சங்கம் தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டு வந்தும் இங்கு செயல்பாட்டுக்கு வரவில்லை. அநேக துறைகளிலும் இந்த நிலைதான். இந்து யாவில் இது நடக்குமா? என்றது. இரு பாலருக்கும் ஊதிய வேறுபாடு இருக்கக்கூடாது சம ஊதியமே இருக்க வேண்டும் என்பதே அறிவுள்ள ஒவ்வொருவனின் சிந்தனையாக இருக்கும். அத்தகைய சிந்தனையின் வெளிப்பாடாக கி.வீரமணியின் விடுதலை பத்திரிகை அத்தகைய கருத்தை வெளியிட்டிருக்கிறதா என பார்த்தால் இல்லையென்று தான் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்திலும் தி.க ஆசாமி நேர்மை செத்தவனாக தேசத்தை பழிக்க இந்த செய்தியை ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறானே தவிர. இரு பாலருக்கும் சம ஊதியம் என்கிற அக்கறையிலெல்லாம் அவன் பேசவில்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. எந்த விஷயத்தில் தி.க காரன் நேர்மையாக இருந்தான் இந்த விஷயத்தில் மட்டும் நேர்மையாக இருந்துவிட. அயோக்கியதனம் என்பது அவனது பிறவிக்குணம் என்றான பிறகு. நாம் தான் ஒவ்வொரு விஷயத்திலும் அவனிடத்தில் நேர்மையை தேடுகிறோம். இந்த விஷயத்திலாவது திருந்தி இருக்க மாட்டானா என்கிற அல்ப ஆசையுடன். இன்றைக்கு பா.ஜ.க ஆட்சியிலிருப்பதால் இந்து யாவில் இது நடக்குமா? என கேள்வி எழுப்புகிறவன் பா.ஜ.க ஆட்சியில்லாத காலத்திலும். தமிழகத்தின் ஆட்சி பொறுப்பில் ஈவெராமசாமியின் அடிமைகள் இருந்த காலத்திலும். இருபாலருக்கும் சம ஊதியம் என்பது பற்றி பேசாமல் ஊர் மேய போயிருந்தானா எனத் தெரியவில்லை. இரு பாலருக்கும் சம ஊதியம் தர வேண்டும் என்கிற கோரிக்கை உலகளாவியது. இரு பாலருக்கும் சம ஊதியம் என்பது 100க்கு 99.99% நாடுகளில் இல்லை. உலகம் முழுவதும் இதற்காக போராட்டங்கள் நடந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இது குறித்த எந்த ஒரு அறிவுமில்லாமலும் கி.வீரமணியின் விடுதலை பத்திரிகை. இந்த விஷயத்தை முசுலீம் நாடு இந்து நாடு என மட்டுமே பார்த்து. இதிலும் தன் அரைவேக்காட்டுதனத்தை காட்டத் தவறவில்லை. அரைவேக்காட்டுகள் அவ்வாறாக இல்லாமல் இருந்தால் தானே ஆச்சரியம். கிறிஸ்துவ நாடுகளில் பௌத்த நாடுகளில் இருபாலருக்கும் சம ஊதியம் உள்ளதா?
ஒரு பிரச்சனையைப் பற்றி பேசுவதாக இருந்தால். முதலில் அவனவன் ஆழ் மனசில் இருக்கிற வக்கிர வன்மபுத்தியை தூக்கி எறிந்துவிட்டு. நம்மால் இந்த விஷயத்தை நேர்மையாக பேச முடியுமா என ஆராய்தல் வேண்டும். அவ்வாறு பேச முடியாது தி.க வினரின் வாலை எல்லாம் நிமிர்த்த முடியாது என கி.வீரமணி கருதினால். அந்த விஷயத்தைப் பற்றி பேசவேக்கூடாது. அது தான் அறிவு நாணயம். உலகளவில் இருபாலருக்கும் சம ஊதியம் உள்ளதா என பார்ப்பதற்கு முன்னால். முசுலீம் நாடு முந்துகிறது என்கிற தலைப்பில். ஐக்கிய அரபு அமீரகத்தை புகழ்ந்து தள்ளிய கிணற்று தவளை புத்தியாளனாம் தி.க காரனுக்கு. அமீரகத்தில் பெண்கள் நிலைபற்றிய ஒரு சிறு குறிப்பை மட்டும் தருகிறோம். வாசித்து அக்கம் பக்கம் என்ன நடக்கிறது என்கிற முழு அறிவை பெற்று கொள்ளட்டும். அமீரகத்தில் ஒரு பெண் விவாகரத்து பெற வேண்டும் என்றால். அவளது கணவர் அந்த பெண்ணை அடித்து அதனால் அவளுக்கு காயம் ஏற்பட்டிருக்க வேண்டும். காயத்தை காட்டினால் தான் அவளுக்கு விவாகரத்து. மனதால் காயப்படுத்துகிறான் என்கிற கண்ணீர் கதறல் வாதமெல்லாம் அங்கே எடுபடாது. இப்படியொரு அபத்தமான சட்டம் பெண்களுக்கு. இனி உலக நாடுகளில் இருபாலருக்குமான சம ஊதிய விகிதம். வேறுபாடு எவ்வாறு உள்ளது அதற்காக நடந்த போராட்டங்கள் முதலியவனவற்றை பார்ப்போம். ஈரோட்டு கண்ணாடிக்காரனின் பத்திரிகையாம் விடுதலையை மட்டும் வாசித்து கொண்டிருந்தால் இவற்றை அறிந்து கொள்ள முடியாது. பிபிசி இணையதளத்தில் வந்த ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்கிறோம். ஆண் - பெண் ஊதிய பாகுபாடு பிபிசி இன் சீன ஆசிரியர் ராஜினாமா என்கிற தலைப்பில். ஜனவரி 8 2018 அன்று பதிவானது. தங்கள் நிறுவனத்தில் பணிபுரிகிற பெண்மணி. ஊதிய பாகுபாடு காரணமாக நிர்வாகத்தை குற்றம் சொல்லி. தம் பதவியை ராஜினாமா செய்கிறார். அந்த செய்தியையும் வெளியிடுகிற நேர்மையை பிபிசி ஊடகம் கொண்டுள்ளது. நாலைந்து பத்திரிகை நடத்தும் கி.வீரமணியும் கற்று கொள்ள வேண்டிய நேர்மை இது என அவருக்கு பாடமெடுத்துவிட்டு. பிபிசி இணையதள செய்தியை தொடர்கிறோம். பிபிசியின் பணியாற்றும் சக ஆண் ஊழியர்களுடன் ஒப்பிடும்போது. பெண்களுக்கு ஊதிய சமத்துவமின்மை இல்லை என கூறி பிபிசி சீன ஆசிரியர் கேரி கிரேசி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். 30 வருடத்திற்கு மேலாக பிபிசியில் பணியாற்றும் கிரேசி. பிபிசியில் ரகசிய மற்றும் சட்ட விரோத ஊதிய கலாசாரம் இருப்பதாக குற்றஞ் சாட்டியுள்ளார். சீனாவின் மாண்டரின் மொழியைச் சரளமாக பயன்படுத்தக்கூடிய கிரேசி. தனது வலைப்பதிவில் இதை பதிவு செய்துள்ளார். பிபிசியின் சர்வதேச ஆசிரியர்களில். சக பெண் ஆசிரியர்களைவிட இரு ஆண்கள் 50 சதவிகிதத்துக்கும் அதிகமான ஊதியம் பெறுவதை கண்டறிந்தபோது கலங்கிபோனதாக கிரேசி கூறியுள்ளார்.
பிபிசியின் அமெரிக்க ஆசிரியர் ஜான் சோபெல் 2 லட்சம் முதல் 2,49,999 பவுண்டு ஊதியம் பெறுவதும். மத்திய கிழக்கு ஆசிரியர் ஜெர்மி போவென் 1,50,000 முதல் 1,99,999 பவுண்டு ஊதியம் பெறுவதும் ஜூலை மாதம் வெளிப்படுத்தப்பட்டது. கிரேசியின் பெயர் அந்த பட்டியலில் இல்லை. அப்படி என்றால் கிரேசி 1,50,000 பவுண்டுக்கும் குறைவாக ஊதியம் பெறுகிறார் என அர்த்தம். ஆண்கள் மற்றும் பெண்கள் சமமான வேலை செய்வதால் கட்டாயம் சம ஊதியம் பெற வேண்டும் என 2010 சமத்துவ சட்டம் கூறுகிறது எனவும் தனது கடிதத்தில் கிரேசி குறிப்பிட்டுள்ளார். பிபிசியின் நான்கு சர்வதேச ஆசிரியர்களும் சமமாக ஊதியம் பெற வேண்டும் என தான் கோரியதாக கிரேசி கூறியுள்ளார். என்கிறது அந்த செய்தி. தான் பணி செய்யும் இடத்திலேயே இரு பாலருக்குமான ஊதிய வேறுபாட்டை எதிர்த்து போராடிய பெண் குறித்த செய்தியெல்லாம் ஈரோட்டு கண்ணாடி மாட்டியுள்ள தி.க. காரனின் கண்ணுக்கு தெரியாததால். இரு பாலருக்குமான ஊதிய வேறுபாட்டைக் கூட முட்டாள்தனமாய் முசுலீம் நாடு இந்து நாடு என மட்டுமே அணுகுகிறான். பிபிசி செய்தியை எல்லாம் தி.க. வினர் வாசிக்க மாட்டார்கள் போலும். அறிவு வளர்ந்து விட்டால் என்ன செய்வது என தினத்தந்தியோடு வாசிப்பு பழக்கத்தை நிறுத்தி கொள்வான் போலும். ஆம் அதுவும் உண்மை தான். தினத்தந்தியில் வந்த ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஆண் - பெண் இருவருக்கும் சம ஊதியம் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. என்கிற செய்தியை எடுத்து தான் தம் பத்திரிகையில் பொறுக்கியெடுத்து போட்டு கொண்டுள்ளான். அமெரிக்காவைச் சேர்ந்த கார்ன் பெர்ரி என்ற நிறுவனம். பல்வேறு நிறுவனங்களுக்கு ஊழியர்களை தேர்வு செய்து கொடுக்கும் பணியை செய்து வருகிறது. இந்த நிறுவனம் சர்வதேச அளவில் 53 நாடுகளில் 14,283 நிறுவனங்களில் பணியாற்றும் 1.23 கோடி ஆண் - பெண் ஊழியர்களிடம். அவர்கள் வாங்கும் சம்பளம் குறித்து ஆய்வு நடத்தியது. அந்த ஆய்வில் சர்வதேச அளவில் ஆண் - பெண் ஊழியர்கள் சம்பளத்தில் 16.1% வித்தியாசம் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது ஆண்களை விட பெண்களுக்கு 16% குறைவாக சம்பளம் வழங்கப் படுகிறது. இது பற்றி அந்நிறுவனம் வெளியிட்டுள்ள ஆய்வு கட்டுரையில் கூறியிருப்பதாவது. சர்வதேச அளவில் ஆண்கள் பெண்கள் வாங்கும் சம்பளத்தில் 16.1% வேறுபாடு உள்ளது. ஆனால் ஒரே நிறுவனத்தில் ஒரே பதவியை வகிக்கும் ஆண் - பெண் ஊழியர் இடையேயான சம்பள வித்தியாசம் 15 சதவீதத்துக்கும் குறைவாக உள்ளது. இந்தியாவை பொறுத்தவரை ஆண் - பெண் ஊழியர்கள் சம்பள வேறுபாடு 16.1 சதவீதமாக உள்ளது. கம்யூனிஸ்ட் நாடான சீனாவில் ஆண் - பெண் சம்பள வேறுபாடு 12.1 சதவீதமாக உள்ளது.
பல நிறுவனங்களில் ஒரே பதவிக்கு ஆண்களுக்கு வழங்கும் ஊதியத்தை விட பெண்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் 4% குறைவாக உள்ளது. ஆனால் அதுவே தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் 26.2 சதவீதமாக உள்ளது. ஐரோப்பிய நாடுகளான பிரான்சில் 161 சதவீதமாக வும், ஜெர்மனியில் 16.8 சதவீதமாகவும், பிரிட்டனில் 23.8 சதவீதமாகவும் உள்ளன. அமெரிக்காவில் இந்த வேறுபாடு 17.6 சதவீதமாக உள்ளது. என்கிறது அந்த செய்தி. மேலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம ஊதியத்தை வலியுறுத்தும் சட்டத்தை நடை முறைப்படுத்திய உலகின் முதலாவது நாடு என்ற பெயரை ஐரோப்பிய நாடான ஐஸ்லாந்து பெற்று உள்ளது. 2018ஆம் ஆண்டு முதல் இந்த சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இதன்படி ஒரே பணிக்கு பெண்களை விடவும் ஆண்களுக்கு அதிக ஊதியம் வழங்குவது சட்ட விரோதமாகும். இந்த சட்டத்தை மீறும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டு உள்ளது. என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக இரு பாலருக்குமிடையேயான ஊதிய வேறுபாட்டை பற்றி பேசுவதாக இருந்தால் A to Z வரை தெரிந்து பேசுவதாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தில் மட்டுமல்ல எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதாக இருந்தாலும் A to Z வரை தெரிந்து பேசுகிற கொள்கையை பின்பற்ற வேண்டும். நாம் இந்த பதிவில் பேசுவது போல் மெனக்கெட்டு பேச வேண்டும். ஈரோட்டு கண்ணாடி கி வீரமணியை போல் நுனிப்புல் மேயக்கூடாது. ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதாக இருந்தால் நேர்மையாக பேசுய்யா என 60 ஆண்டு காலம் பத்திரிகை ஆசிரியராக இருக்கக்கூடிய வீரமணிக்கு நாம் பாடமெடுக்க வேண்டி உள்ளது. தி.க விலும் மகளிர் இருக்கிறார்கள். அவர்களை இம்மாதிரியான கட்டுரைகளை கி வீரமணி எழுதச் சொல்லலாம். முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரை தான் எழுதியதே இருக்க வேண்டும். தன் பெயரே இருக்க வேண்டும் என ஆசிரியர் கி வீரமணி நினைக்கும்போது. பத்திரிகை முழுக்க முட்டாள்தனங்களும் அரைவேக்காட்டு தனங்களும் தானே நிரம்பி வழியும். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது பற்றி தெரியாமல் பேசுவதில் தான் தி.க வினர் கெட்டிக்காரர்களே தவிர அறிவுடன் பேசுவதில் கெட்டிக்காரர்கள் அல்ல என்பது தான் உண்மை என்பதை இந்த காணொலி வாயிலாக நிருபித்து கொண்டார்கள்.